அண்ணாமலையாரின் திருவருளால் இந்த பேர் நம்மளுக்கு கிட்டியிருக்கின்றது. இன்றைய பாடல் பூத்தவளே புவனம் பதினான்கையும் என்ற பாடல், பதிமூன்றாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த அபிராமி அந்தாதி தோன்றிய வரலாறு அனைவரும் நாம் அறிந்ததே. அபிராமி பட்டர் இந்த அபிராமி அந்தாதி அருளி செய்துள்ளார்கள். திருக்கடையூரில் அவதரித்து அம்பிகையின் மேல் தவத்தினில் உச்சத்தில் இருக்கும் பொழுது ஒரு சோதனைக்கு உட்பட்டு இந்த பாடலை அருளி செய்திருக்கிறார்கள். அந்தாதி என்றால் அந்தம் ஆதி என்றபடி ஒரு பாடலில் முடிவின் உள்ள சொல் அடுத்த பாடலின் தொடக்கத்தில் ஆரம்பிக்கின்றது. இந்த பாடல் புவியின் பூத்தவளே என்று ஆரம்பிக்கின்றது. இது பதிமூணாவது பாடல். இந்த பன்னெண்டாவது பாடலில் புவி ஏழையும் பூத்தவளே என்று முடிக்கின்றார். இது ஒரு பாமாலையாக நாம் கருதலாம். இந்த அந்தாதி மரபு அற்புத திருவந்தாதி ஏற்றிய காரைக்கால் அம்மையார் மாணிக்கவாசகருடைய திருச்சதகத்தில் இந்த அந்தாதி முறை நாம் கேட்கப்படுகின்றோம். இந்த அந்தாதி மரபு என்பது ஒரு இலக்கணம் மரபு, இலக்கிய மரபு. இதன் மூலம் நாம் பாமாலை சூட்டுகின்றோம். பூமாலை சூட்டுவதை விட பாமாலை சூட்டுதல் மிக்க நலம், அது சிறப்பு வாய்ந்தது என்றால் ஏனென்றால் பூமாலை வாடிவிடும், பாமாலை வாடாமல் இறைவனின் புகழை வாழ்த்தி கொண்டே இருக்கும். இதற்கு நிறைய உதாரணங்கள் நாம் சொல்லலாம். ஈசனுக்கு சூட்டும் வாசனை மலர் வாடிவிடும், பாட்டினால் பணிந்தேத்திட வல்லவர் ஓட்டினார் வினை உள்ளையே என்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். அர்ச்சனை பாட்டேயாம் என்றார் சேக்கிழார் பெருமான். தமிழோடு இசைப்பாட மறந்துறேன் என்கிறார் அப்பர் சுவாமிகள். பாடுமின் புலவீர்கள் என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதன் மூலம் நாம் பாடு பாமாலை மூலம் இறைவனை தொழுது அவருடைய ஞானம் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு பேர் கிட்டியிருக்கின்றது. இப்பொழுது அபிராமி பட்டர் அபிராமந்தாதியை ஏற்றிய தருணம் என்று ஒரு சோதனைக்குள்ளாகும் போது இதை ஏற்றிருக்கிறார். என்ன சோதனை என்றால், சரபோஜி மன்னர் ஒரு சமயம் கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வரும் பொழுது அபிராமி பட்டர் மிக உயர்ந்த தவத்தில் இருந்திருக்கிறார். அப்பொழுது இறை இறைவனுடைய இறைவனுடைய சந்நிதியிலேயோ அம்பியோட சந்நிதியிலோ நாம் இருக்கும் பொழுது அருளாளர்கள் அதை பற்றிய தவத்தில் இருக்கும்போது உலக விஷயங்களை கவனிக்க மாட்டார்கள். அதுபோல இறைவனை இறைவனை பற்றி சிந்திக்கும் பொழுது அரசனை இவர் கவனிக்கவில்லை, சரபோஜி மன்னரை கவனிக்கவில்லை. அதனால் சரபோஜி மன்னர் கோபம் கொண்டு இன்றைய திதி என்ன என்று கேட்க, அன்றைய திதி அமாவாசை திதி, ஆனால் அம்பிகை அபிராமி பட்டர் அம்பிகையின் திருவருளை சிந்தித்து கொண்டிருந்த பொழுது அம்பிகையின் வடிவாக இருக்கின்ற பேரொளியால் பௌர்ணமி திதி என்று சொல்லிவிடுகிறார். இதனால் கோபமுற்ற மன்னன் இன்றைய இரவு பொழுதுக்குள் பௌர்ணமி வரவில்லை என்றால் இவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும் என்று உத்தரவிட்டு அதன் மூலம் அம்பிகை பட்டர் அபிராமி அந்தாதியை ஏற்றுகின்றார். அபிராமி அந்தாதியை நாம் சிந்திக்கும் பொழுது இந்த பாடலின் பூத்தவளே புவனம் பதினான்கையும் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். இந்த பூத்தவள் அப்படின்னு சொல்கிறப்ப இதை மேலோட்டமாக அந்த பார்க்கும் பா பாடலை பார்க்கும் பொழுது பூத்தவளே புவனம் பதினான்கையும், பூத்த முன்னம் காத்தவளே, பின் கறந்தவளே, கண்டன் க கண்டக்கரையனுக்கு மூத்தவனே மூத்தவளே, மூ என்று மூவா மூந்தற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே என்று முடிக்கிறார். இந்த பாடலை மே மேலோட்டமாக பார்க்கும் பொழுது படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற செயல்களை அம்பிகை செய்கின்றாள் என்று பொருள்படுகின்றது. இந்த செயலை எப்படி செய்கின்றாள் என்றால் கண் திறந்து மூடி முடிவதற்குள் அவள் அந்த செயலை செய்கின்றாள் என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் ஆதிசங்கரர் சொல்கின்றார். இதற்கு உன்மேஷ உன்மேஷ நிமோஷோத்பன்ன விபன்ன புவனாவளி என்ற லலிதா சகஸ்ரநாமத்தில் இந்த கண்களை திறத்தல், கண்களை மூடுதல் போன்ற சொல்லில் புவனங்களை படைக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம அர்த்தம் கொள்ளணும். புவனாவளின்னா தீபாவளி மாதிரி வரிசையாக விளக்க அடிக்கிற மாதிரி புவனங்களை இவள் அடுக்குகின்றாள். அண்ட சராசரங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கின்ற அம்பிகை அந்த புவனங்களாக காட்சி தருகிறாளாம். அதுதான் புவனங்களை புவனம் பூத்தது என்று சொல்கிறாங்க. பூத்த வண்ணம் காத்தல் அப்படின்னா அம்பிகை அந்த சக்தியோடு அந்த புவனத்தில் இருந்தால் தான் அது காப்பாற்ற முடியும். இப்போ நம்ம இந்த உடலை இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காருன்னா இந்த உடலை இறைவன் காப்பாற்ற வேண்டும். காப்பாற்றினால்தான் அந்த உடலில் அந்த உயிர் தங்கியிருக்கும். அதற்போல் உலகத்தை அம்பிகை காப்பாற்ற வேண்டும். காற்ற காப்பாற்றி அதற்கப்புறம் அதை ஒடுக்க வேண்டும். இப்பொழுது அந்த அம்பிகையினோட சக்தி அந்த புவியிலிருந்தோ புவனங்களிலிருந்தோ விலகிவிட்டால் அந்த உலகம் அழிந்துவிடும். இதை தான் பூத்தவளே என்ற வார்த்தையில் குறிப்பிடுகின்றார். இப்போ இந்த படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற முத்தொழில்களை மும்மூர்த்திகளாகிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்ற தான் படைக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அம்பிகை இதை எப்படி வராங்கன்னா, அம்பிகை வந்து இந்த மூவருக்கும் முப்பெரும் தேவியருக்கும் தலைவராக இருக்கின் தலைவியாக இருக்கின்றார். அதனால் அம்பிகையின் அசைவுக்கு, கண் அசைத்தலுக்கு ஏற்ப, உத்தரவுக்கு ஏற்ப இந்த மும்மூர்த்திகளும் அந்த செயலை செய்கின்றார்களாம்.
இப்போது திருமூலரும் இந்த திருமந்திரத்தில் தானே தலைவியென நின்ற தற்பறை என்ற பாடலில் இந்த பதினான்கு உலகங்களையும் படைத்ததாக சொல்கிறார். இந்த முந்தைய பாடலில் புவி ஏழையும் பூத்தவள் அப்படிங்கிற ஒரு இதில் முடிக்கிறார் இல்லையா? அந்த புவி ஏழு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஜம்பு, பிலக்ஷு, குண, கிரௌஞ்ச, சாக, சான்வல மற்றும் புஷ்கர என்ற ஏழு புவிகளை சொல்கிறாங்க. புவனம் பதினான்கு என்னன்னா கீழ் ஏழு உலகமான அதலம், சதலம், தார்தலம், மகாதலம், ரசாதலம் மற்றும் பாதாளம். மேல் ஏழு உலகங்களான பூலோகம், பூர்லோகம், சுவர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், மகாலோகம் மற்றும் சத்தியலோகம். இந்த புவி ஏழு புவனங்கள் பதினான்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு வித்தியாசம் தெரியுது. புவி வேறு, புவனம் வேறு. அந்த புவிக்குள்ள அந்த புவனங்கள் இருக்கிறது, அதற்குள்ள கோடானு கோடி உலகங்கள் இருக்கின்றது. இப்போ இதை எல்லாத்தையுமே அம்பிகை வந்து விளையாட்டாக செய்கிறாளாம். அப்படின்னா நம்ம ஒரு செயல் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம் நம்ம சாதாரணமான ஆன்மாக்கள். ஆனால் அம்பிகை வந்து அது ஒரு திருவிளையாடலாக செய்கிறாளாம். ஸோ அதுனா எளிமை கருதி செய்கிறாங்க. அவங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே இந்த உலகங்களை படைத்து காத்து அழித்து உயிர்கள் உய்வடையும் பொருட்டு அதை செய்கிறாங்க. இப்போது சௌந்தரிய லகரியில் இதே கருத்து வருகிறது. அதாவது ஆதிசங்கரர் இந்த தெய்வத்தை அம்பிகையை பற்றி சொல்லும்போது அம்பாளோட, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அம்பாளோட கட்டுக்குள்ளே தான் இந்த மும்மூர்த்திகளை இயங்குறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. இதற்கப்புறம் திருவம்பாலையும் இந்த பாடல் வருது, காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி அப்படிங்கிற ஒரு பாடல் வருது. ஸோ அம்பிகை வந்து படைக்கிறாள், அப்புறம் காக்கின்றாள், அப்புறம் அதை மறைய செய்கின்றாள். இந்த மறைய செய்கின்றாள்னு சொல்லும் போது நம்ம அதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா ஒடுக்குதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம வந்து படைக்கிறோம், அப்புறம் காப்பாற்றுகிறோம். அதை ஒடுக்குதல் அப்படின்னா திருப்பி புனர் பூமி, அதை புனர் ஜென்மமாக எடுக்கிற மாதிரி புனர் பூமியாக எடுக்கிற வைக்கிறாங்க. ஸோ இப்போ எப்படின்னா ஒரு மண்பானையை நம்ம செய்கிறோம். அந்த மண்பானையை செஞ்சோன்னா அது கொஞ்ச நாளில் இருக்கிற கொஞ்சம் காலம் இருக்கின்றது, அப்புறம் அது உடைந்து திருப்பி மண்ணாக போயிடுது. அதே மாதிரி இந்த உலகங்களும் முதல்ல படைத்து அப்புறம் காத்து அப்புறம் திருப்பி பழையபடி அது மாயையில் ஒடுங்கிறதாக சைவ சித்தாந்த கருத்துப்படி சொல்லப்படுறது. இப்போ இந்த கரந்தவளே அப்படிங்கிற பதத்துக்கு மறைத்தல்ங்கிற பொருள் சொல்கிறோம். பின் கரந்தவளே அப்படின்னு சொல்கிறதுக்கு மறைத்தல் அப்படின்னா சக்தி வந்து அந்த பூமிக்குள்ளே மறைந்து அந்த இதை நிலைத்து வச்சிருக்கிறான்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். இல்லைன்னா வேறு பொருள் என்னென்னா நம்மளுடைய நிறைய லோகங்கள் இருக்குல்ல, கீழ் உலகங்கள், மேல் உலகங்கள், இல்லை பாதாள லோகம், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு புறக்கண்ணுக்கு தெரியல. இதை அம்பிகை வந்து நம்மள்ட்ட இருந்து மறைச்சி வச்சிருக்கிறாங்க. அது அருளாளர்களுக்கு தான் அந்த மாதிரி அது தெரியும், நம்மை போன்ற ஆன்மாக்களுக்கு தெரியாது. பக்குவம் வந்து ஞானம் கிடைத்தவுடனே அந்த அருளாளர் கிடைக்கும். அதே ஒரு மறைத்தல்னு சொல்கிறாங்க. மறைத்தல்ங்கிறது ஒடுக்குதல்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. அழிக்காமல் அம்பாள் வந்து அதை மறைக்கிறா. அப்போது பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே அப்படிங்கிற பதத்துக்கு நம்ம அர்த்தம் பார்த்தோம். இப்போ இதை பதினான்கு லோகங்களை படைத்ததுக்கப்புறம் அதற்கப்புறம் கறந்தவள் முடித்ததுக்கப்புறம் சத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மறைத்து மட்டும் விடுவதில்லையா, அவள் வந்து என்ன பண்ணுகிறா, அந்த அம்பிகையின் கருணை காரணமாக அந்த மக்களுக்காக உயிர்கள் உய்வடையும் பொருட்டு அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்காக அதை செய்கிறா. இதை சித்தாந்த கருத்துப்படி பார்த்தீங்கன்னா, உலக போகத்தில் நம்ம இன்ப துன்பம் அனுபவிக்கிறோம். இன்ப துன்பம் அனுபவித்து வினை நுகர்பட்டு அதற்கப்புறம் அதெல்லாம் சலித்து போய் திருப்ப நம்ம சாமிக்கிட்ட தான் வரோம். அப்போ இதிலேருந்து என்ன பொருள் தெரியுதுன்னா, நம்மளுக்கு ஞானம் கிடைக்கிறதுக்கு இந்த உலக போகங்கள் தேவை. அந்த உலக போகங்களே அம்பிகை தான் ஊட்டுகிறாள். அந்த உலக போகம் ஊட்டி முடித்த உடனே அதற்கப்புறம் நம்ம அந்த பழைய நிலைக்கு நம்ம திரும்புகிறோம். இது நம்ம பிறவி பிறவியாக எடுத்து பண்ணுறோம். இதை தான் படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிங்கிற முத்தொழில்களையும் அம்பிகை ப பண்ணுறான்னு சொல்கிறோம். இது படிப்படியாக அந்த பக்குவம் வரணுமே தவிர உடனடியாக வராது. அப்புறம் கரை கண்டவனுக்கு மூத்தவளே அப்படிங்கிற ஒரு பதம் இருக்குது. இது இந்த புராணம் வந்து நம்மளுக்கு ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். அதாவது சிவபெருமான்கிட்ட எல்லாரும் போய் நிற்கிறாங்களா, எதற்காகனா பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்கிறதுக்காக தேவர்கள் வந்து விண்ணப்பிக்கிறாங்க. என்ன காரணம்னா சாகாவரம் வேணும்னு கேட்டு. இப்போது சாகாவரம் வேணும்னா அமிர்தத்தை அமிர்தம் கிடைத்தால் உங்களுக்கு சாகாவரம் வரும் என்று விஷ்ணு பரமாத்மா சொல்ல, அதற்கு திருப்பாற்கடலை கடையிறதுக்கு வாசுகிங்கிற பாம்பு எடுத்து மேருமலைங்கிற மத்தா வச்சு அந்த கடையிறாங்க. கடையும் போது முதல்ல அந்த வாசுகி விஷ பாம்பு விஷத்தை கக்கியும் அந்த கடலிருந்து ஒரு விஷம் தோன்றி அது ரெண்டும் சேர்ந்து ஆளாகல விஷமாக மாறி அதை வந்து அதனுடைய அந்த விஷத்தன்மை தாங்காமல் தேவர்கள்லாம் ஓடி போயிடுறாங்க. இதை காப்பாற்றுறதுக்கு சிவபெருமான்கிட்ட வந்து சரணடைகிறாங்க. அவர் அந்த விஷத்தை சுந்தரர் மூலமாக கொண்டு வர சொல்லி அதை முழுங்கிறார். ஏன்னா இது ம அந்த தேவர்களை தாக்காமல் இருக்கணும் பொருட்டு. ஆனால் அந்த விஷம் வந்து பெருமான் சிவபெருமான் உடலை தாக்காமல் இருக்கும் பொருட்டு அம்பிகை வந்து கண்ட கழுத்தில் கை வைத்து அதை நிறுத்தி விடுகிறாளாம். அதனால் பெருமானுக்கு வந்து கண்டத்தில் கரை இருக்குது. இதுதான் கண்டக்கரையன் நம்ம சொல்கிறோம். இந்த கண்டக்கரையன் சொல்கிறதுக்கு கண்டக்கரையனுக்கு மூத்தவளே அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, இது எப்படி சரியாகும்? அம்பிகை வந்து கண்டக்கரையனுக்கு சிவபெருமானுக்கு மூத்தவளான்னு கேட்டால் இல்லை, சிவபெருமான் தான் அனைத்து தெய்வங்களுக்கும் முதலாக இருக்கின்றார், அம்பிகையோட சரிபாதியாக இருக்கின்றார் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உரிமையில் இருமைங்கிற ஒரு தத்துவத்தை இதில் சொல்கிறாங்க. உரிமையில் இருமைனா தாதான்மிய சம்பந்தம், பிரிக்க முடியாத சக்தியாக அம்பாளும் சிவனும் இருக்கிறாங்க.
அப்போ வந்து தா அம்பிகை வந்து சக்தி வடிவமாக இருக்கிறார். செயல்படும் பொழுது அம்பிகையாகவும் சிவபெருமான் ஞான வடிவமாகவும் இருக்கிறார். இதை எப்படி சைவ சித்தாந்தத்தில் சொல்கிறாங்கன்னா, சொரூப நிலையாக இருக்கிற சிவபெருமான் உயிர்கள் பக்குவம் ஆகிறத பொருட்டு இறங்கி வராராம். அது அம்பிகையின் மூலமாக அந்த செயல்படுத்துகிறார். ஆதிசிவனாக இருக்கிற சிவன் ஆதிசக்தியாக மாறி அதற்கப்புறம் அதற்கீழே முப்பெரும் தேவியராக இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியை தோன்றி அதன் மூலம் அந்த முப்பெரும் தேவர்களை இயக்குகிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்ங்கிற இதை வந்து சிவபெருமான் ஏற்றுக்கிறாரு. சைவ சித்தாந்த கருத்துப்படி சொல்கிறாங்க. இதில் இந்த பாட்டில் அபிராமி அம்மன் வந்து முத்தொழியில் மாத்திரம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த கரை கண்டவனுக்கு மூத்தவனே அப்படிங்கிற அந்த இது குறிப்புக்கு நம்ம என்ன பார்க்கணுன்னா, சைவ சித்தாந்தத்தில் நவதரு பேதம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது, தத்துவம் இருக்குது. அது மூன்று நிலைகள் சொல்லப்படுது. அதாவது லய வடிவம், போக வடிவம், அதிகார வடிவம் அப்படிங்கிற மூணு நிலைகள் இருக்குது. அந்த லயம் முதல்ல இருக்குது, நடுவில் போகம் இருக்குது, அப்புறம் அதிகாரம் இருக்குது. லயத்தில் நாலு தத்துவமும், போகத்தில் ஒரு தத்துவமும், அதிகாரத்தில் நாலு தத்துவம் இருக்குது. இப்போ எல்லாம் கூட்டுனா உங்களுக்கு ஒம்பது தத்துவம் வந்துடுது. இது முதல்ல லயம்ங்கிறத என்ன சொல்கிறோன்னா அருவ நிலைன்னு சொல்கிறோம். போகத்தை வந்து அருவுருவ நிலைன்னு சொல்கிறோம். உருவ நிலைங்கிறத அதிகாரம்னு சொல்கிறோம். இப்போ இந்த கீழே பார்த்தீங்கன்னா அதிகார நிலையில் யாரெல்லாம் இருக்கான்னா ஸ்ரீகண்ட ருத்ரர் அப்படின்னு இருக்கார். ருத்ரர்னா ஸ்ரீகண்ட ருத்ரர், அவருக்கு தான் இந்த கண்டத்தில் கரை இருக்குது. அதிலே திருமால் இருக்கிறாரு, பிரம்மன் இருக்கிறாரு, மகேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்குது. இந்த நாலு பேருமே அந்த அதிகார நிலையில் இருக்காங்க. அதற்கு மேலே உள்ள தத்துவமாக சதாசிவம் இருக்கிறார். அதற்கு மேலே உள்ள தத்துவத்தில் நம்ம வந்து பரநாதம், பரவிந்து, அபரநாதம், அபரவிந்து அப்படிங்கிற ஒரு நாலு தத்துவம். இந்த பரநாதம் பரவிந்துங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. அபரநாதம்ங்கிறது சிவன், அபரவிந்துங்கிறது சக்தி. இப்போது இந்த அபரவிந்து ஆகிய சக்தி அந்த கீழே இருக்கிற நிலையில் ஸ்ரீகண்ட ருத்ரருக்கு மேலே இருக்கிறா இல்லையா, அதை தான் கரைகண்டவனுக்கு மூத்தவளே அப்படிங்கிற பொருளை சொல்கிறாங்க. இப்போது இந்த அருவ சதாசிவ நிலையை தான் நம்ம லிங்க வடிவமாக கும்பிடுறோம். சதாசிவம் போகத்தை கொடுக்கக்கூடிய லிங்க வடிவமாக கும்பிடுறோம். உருவமூர்த்தமாக இருக்கிற மகேஸ்வர மூர்த்தங்கள் இந்த அதிகார நிலையில் இருக்குது. நாமளுமே சிவபெருமான்கிட்ட எதை வேண்டுமோ அதை கொடுத்துருவா. வேண்டத்தக்கதை அறிவோம் நீ, வேண்ட முழுதும் தருவோம்னு திருவாசகத்தில் சொல்கிற மாதிரி நம்ம எதை கேட்டோமோ கொடுத்துருவார். நம்ம அதிகாரத்தை கேட்டால் அதிகாரத்தை கொடுப்பார். பிறப்பில்லாத நிலையை கேட்டால் பிறப்பில்லாத நிலையை கொடுப்பார். காரைக்கால் அம்மையார் பிறவாமை வேண்டும், இல்லை உன்னை மறவாமை வேண்டும்னு கேட்டிருக்காங்க. அது அவங்கவுங்களைய பக்குவத்தை பொறுத்து பெருமான் என்ன கொடுக்கணும் அந்த ஆன்ம பக்குவம் கருதி இறைவனே அதை கொடுக்குறாங்க. இப்போது இதை வந்து இந்த ஒம்பது சக்திகளில் லயநிலையில் இருக்கிற அபிராமி, லயநிலையில் இருக்கிறவரை தான் நம்ம அபிராமி பட்டர் வந்து சொல்கிறாரு. இந்த இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சிவஞான சித்தியாரில் இது ஒரு பாட்டு வருதுங்க. சிவம் சக்தி தன்னை ஈன்றும் சக்திதான் சிவத்தை ஈன்றும் உவந்து இருவரும் உணர்ந்து இங்கு உலக உயிர் எல்லாம் ஈன்றும் பவன் பிரம்மசாரியாகும் பான்மொழி கன்னியாகும் தவந்தரும் ஞானத்தோர்க்கு இத்தன்மைதான் தெரியுமன்றே அப்படின்னு அவர் சொல்கிறார். இதில் முதல் வரியை பார்த்தீங்கன்னா சிவம் சக்தி தன்னை இன்றும் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் சக்தி தான் சிவத்தை இன்றும் சொல்கிறாங்க. இது முதல்ல நம்ம பார்த்த மாதிரி ஆதி சிவன் தான் இந்த சக்தியை என்றதா தான் சிவம் சக்தியை என்று என்றதான் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சக்தி தான் சிவத்தை இன்றுங்கிறத அந்த சக்தி தத்துவத்துக்கு கீழே தான் வந்து இந்த சதாசிவம், அதற்கு கீழே அந்த ஸ்ரீகண்ட ருத்ரர்லாம் வராங்க. ஸோ இந்த ஒரு தத்துவத்திலிருந்து ஒரு தத்துவம் வர்றது தான் கொள்கை. இப்போ நவ நவந்தரும் வேகத்தை தான் நவராத்திரியாக கொண்டாடுறதாகவும் ஒரு கருத்து சொல்லப்படுது. அந்த ஒம்பது தத்துவத்தையும் தான் நம்ம உருவ நிலையில் வழிபடலாம், அதற்கு மேலே அருவுருவ நிலையில் வழிபடலாம், அதற்கு மேலே அருவ நிலையில் வழிபடலாம். அருவ நிலையில் வழிபடுறது ரொம்ப கடினம், எல்லாருக்குமே தெரியும். உடலால் வழிபடுறது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், பாட்டால் படிக்கிறது அதை விட கொஞ்சம் கடினமாக இருக்கும், மனதால் வழிபடுறது அதை விட கடினமாக இருக்கும், ஞானத்தால் வழிபடுறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ எழில் ஞான பூசைங்கிறது இந்த கேட்டல், கேட்பித்தல், ஓதுதல், ஓதுவித்தல்ங்கிற சைவ சித்தாந்தப்படி வருது. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதல்ங்கிற அந்த பதத்திலையும் சொல்லுவாங்க. இப்போது இந்த சிவஞான சித்தியாரில் இந்த பாட்டு மூலமாக சக்தி தான் சிவத்தை இன்றும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பொருள் பார்த்துக்கிட்டோம். இதையே திருக்கோவையாரில் மாணிக்கவாசகர் அவள் அத்தனாம் மகனாம் தில்லையாம் என்று அருளியிருக்கிறார். ஸோ அதில் என்னென்னா, அத்தனாம் என்றால் சிவ தத்துவத்திலிருந்து தான் சக்தி தத்துவம் தோன்றுறதுன்னு சொல்லியிருக்காங்க. மகனாம் என்றால் சக்தி தத்துவத்திலிருந்து தான் சதாசிவ தத்துவம் தோன்றுறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதத்துக்கு இந்த அர்த்தம். இப்போது அடுத்தது என்றும் மூவா முகுந்திற்கு இளையவளே அப்படிங்கிற அடுத்த பதம் வருது. கரைகண்டவனுக்கு முத்தவளே பார்த்தோம். என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே. இந்த என்றும் மூவா முகுந்தர் அப்படின்னா ரெண்டு பொருளை நம்ம கொள்ளலாங்க. வைணவ வைணவப்படி பார்த்தோன்னா முகுந்தன்னா கிருஷ்ண பரமாத்மா, அவர் கண்ணனா ஊழி காலத்தில் ஒரு சின்ன ஆள் இலையில் வராராம். ஸோ இளமையாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். என்றும் இளமையாக இருக்கிற, என்றும் மூவா மூவா முகுந்தனா இளமையாக இருக்கிறது. திருமாலுக்கு தங்கச்சியாக இருக்கிறது, தங்கையாக இருக்கிறது அபிராமி. அதனால் என்றும் மூவா முகுந்தற்கு இளையவிளை அப்படிங்கிற ஒரு பொறுத்தர் வைணவ கருத்துப்படி சொல்கிறது. சைவ சித்தாந்த கருத்துப்படி என்ன சொல்கிறோன்னா, நம்ம அந்த பரநாதம் பரவிந்து அபரநாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூணு தத்துவத்துக்கு கீழே தான் அந்த சக்தி தத்துவம் வருது. ஸோ அதற்கு இளையவள், அந்த மூன்று தத்துவுக்கும் இளைய இளையவளே அப்படிங்கிற பொருளை அதை அதை சொல்கிறோம்.
இதே கருத்தை தான் அபிராமி பட்டர் ஐம்பதாவது பாடலையும் செங்கண்மால் திருக்கஞ்சியே என்று குறிப்பிடுகிறார். ஒரு பாடலை நம்ம பார்க்கும்போது அடுத்த இதே மாதிரி நம்ம திருவாசகத்திலேயோ தேவாரத்திலேயோ பெரிய புராணத்திலேயோ தொடர்படுத்தி பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த உட்கருத்து புரியுது. அதன் மூலமாக நம்ம வந்து அதை வந்து அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு அருளாளர்களும் இதே கருத்தை தான் பல்வேறு விதமான அனுபூதி நிலையில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் பாட்டாக நம்மளுக்கு அருளி செய்திருக்காங்க. ஸோ இந்த பாமாலை பாடுறத சிறப்பை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாமாலையோட உட்கருத்தை நம்ம புரிந்துக்கிட்டால் நம்மளுக்கு நல்லது, ஆன்மாக்களுக்கு. அதன் மூலமாக நம்ம பக்குவம் அடைந்து மேலும் மேலும் நம்ம முன்னேறதுக்கு வழி கிடைக்கும். இதை திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, ஆதிவிதம் மிகுத்த தந்தந்த மால் தங்கை அப்படின்னு திருமூலர் ஒரு குறிப்பு சொல்கிறார். அதாவது குளிர்ந்த நீர்ப்பகுதியில் திருமாலின் தங்கையாக நாராயணி இருக்கிறா அப்படிங்கிற அவரை சொல்கிறார். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இன்னொரு நம்ம புராணமும் தெரியும். துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தும் பொழுது அவர் வந்து நந்தகோபால் வந்து தூக்கிட்டு போகிறதா நம்ம பார்த்துருக்குறோம். அந்த இதை கம்சனால் கொல்ல முடியலை. அதே நேரத்தில் அதுக்கு அடுத்த குழந்தை பிறந்த உடனே கம்சன் வந்து பார்க்கும்போது அங்கே துர்க்கை தோன்றதுன்னு தான் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த துர்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா, க ஏற்கனவே கிருஷ்ணன் பிறந்துட்டான், உன்னை கொல்ல அவன் வருவான்னு சொல்லிட்டான். ஸோ இதுலேயும் அங்கே மூத்தவள் மூத்தவனா கிருஷ்ண தங்கையாக இருக்கிறா, திருமாலுக்கு தங்கையாக இருக்கிறாங்க. அந்த குறிப்பும் இதில் உணரப்படுறது. இப்போ மாத்தவளே அப்படிங்கிறதுக்கு நம்ம அந்த பதத்துக்கு வரும்போது மாத்தவன்னா பெரும் தவம் புரிந்தவளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். காஞ்சி காமாட்சியில் அம்பிகை தவம் பண்ணியிருக்கிறா. அதற்கப்புறம் மாங்காடில் அம்பாள் தவம் பண்ணியிருக்கிறா. சங்கரங்கோவிலில் தவம் பண்ணியிருக்கிறா. மயிலாப்பூரில் தவம் பண்ணியிருக்கிறா. இது ஒவ்வொரு தவத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. மயிலாப்பூரில் மயிலையில் ஆகம பொருளை சிவபெருமான் வந்து உபதேசம் பண்ணும் பொழுது அம்பிகை வந்து வேடிக்கை பார்க்கலாம், மயில் நடனத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். அதனால் சாமிக்கு அம் சிவபெருமான கோவம் வந்து மயிலா போகும்படி சபித்து விட்டதால் அவர் மயிலா வந்து இங்கே வழிபட்டு அதற்கப்புறம் சிவபெருமான்ட்ட சேர்ந்தது ஐதீகம். அதற்கப்புறம் இங்கே காமாட்சி அம்பிகை எங்கே வழிபடுறான்னா கா காஞ்சிபுரத்தில் வழிபடுறா. அதற்கு அருணாச்சல புரா புராணத்தில் குறிப்பு இருக்குது, காஞ்சி புராணத்துலேயும் குறிப்பு இருக்கிறது. அது எப்படி நம்ம பார்க்குறோன்னா, அருணாச்சல புராணத்தில் புராணத்தில் ஈசனும் அங்கு உரைத்து அருள்வான் உனை வினைந்து அணுகாதே எனினும் யாருக்கும் மாசகலும் படிக்க அரியதவம் புரிய விரும்பினேயேல் மதுரை மாயை காசி அவந்தி துவரை அயோத்தியினும் சிறப்புடைய காஞ்சி மேவி பூசை புரிந்து தவம் புரி என்றான். விடை கொண்டால் புகழ்ந்து போற்றி அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, காஞ்சி காமாட்சி சுவாமியோட கண்களை மூடி விடுறா, அதனால் உலகம் இருண்டுறது. சுவாமிக்கு கோவம் வந்து அவளை சபித்து கீழே இறங்கி பூலோகத்துக்கு வர சொல்லிடுறா. அப்போ அம்பாள் வந்து எங்கே தவம் பண்ணணும்னு கேட்கப்போ இந்த பாடல் வருது. அதாவது எல்லாத்துக்கும் சிறப்பு மிக்க மா மதுராபுரி, மாயாபுரி, காசி, அப்புறம் துவாரா துவாரகை, அயோத்தி, இதை விட சிறப்பு உள்ள நகரமான காஞ்சியில் வந்து நீ தவம் பண்ணு அப்படின்னு அம்பிகைக்கு சாமியே உத்தரவிடுகிறார். இதன் மூலமாக அம்பிகை வந்து நம்மளுக்கு என்ன உணர்த்துறான்னா, நாமளும் தவம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் உணர்த்துறாங்க. ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த தப்பை தீவினையிலிருந்து மீண்டு வர்றதற்கு நம்மளுக்கு உற்ற வழி வந்து தவம் தான். தவம்ங்கிற சொல்ல பார்க்குறப்ப அம்பிகையோட தவத்தில் எப்படி சொல்கிறாருன்னா, தவம் புரிதல் எப்படி அம்பாள் பண்ணுறான்னா, அணைய மருங்கு அகன்று வஞ்சி ஒருமாவின் கீழிருக்கும் அரணை போற்றி கனல் அணைய வினைகளையும் நடுங்குவிக்க நடந்த திருக்கம்பை மேவி புனைய மணல் குவித்து லிங்க வடிவாக்கி உமை பூசை புரிந்தாள். அப்போது எனைவுடையான் அவள் தவழ்த்தின் உறுதி நினைந்து அரிய கங்கை ஏவினானே அப்படிங்கிற அருணாச்சலபுரத்தில் பாட்டு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, காஞ்சி காமாட்சி தவம் பண்ணும்போது பெருமான் வந்து சிவபெருமான் வந்து தவத்தை சோதிக்கிறாளாம். என்ன எதுக்கு சோதிக்கிறான்னா, எப்போவுமே சிவபெருமான் வந்து ஒரு கேட்ட வரத்தை உடனே கொடுத்துறதில்ல. நம்ம நிறைய புராணத்தில் பார்த்துருக்குறோம். அரக்கர்கள் தவம் பண்ணியிருக்காங்க, தேவர்கள் தவம் பண்ணியிருக்காங்க, திருமால் தவம் பண்ணியிருக்கிறாரு. எல்லா தவத்திலுமே ஒரு சோதனை வைப்பார். இப்போ திருமால் பேருங்கிற ஒரு இடத்துல திருமால் வந்து சக்கராயத்தை வேண்டி தவம் பண்ணும்போது ஆயிரம் தாமரை மலர்களை வச்சு தவம் பண்ணுற பண்ணும்போது கடைசியில் ஒரு மர மலரை சிவபெருமான் மறைத்துட்டாராம். அப்போது பெரு நாராயணர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கண்ணை பிடுங்கி அந்த இதில் போட்டுட்டார். அப்போது மாயா சக்தியால் தாமரையை உருவாக்காமல் அந்த தன்னை கண்ணை எடுத்து பண்ணதுனால சிவபெருமான் வந்திருக்கார். இதே மாதிரி தான் கண்ணப்பர் புராணத்துலேயும் கண்ணை பிடிங்க தான் வச்சுருக்கிறார். அப்போது நம்ம வந்து சித்து வேலைகளோ இல்லை மந்திர சக்திகளோ பயன்படுத்தி செய்யாமல் இறைவன் மேலே உண்மையான அன்பு பக்தி இருந்தால் சிவபெருமான் எளிவந்து நம்மளுக்கு கருணை புரிவான் அப்படிங்கிறது ஒரு உதாரணம். இப்போ இதே மாதிரி அம்பிகைக்கே சோதனை வரும்போது நம்ம போன்றவர்களுக்கு எவ்வளோ சோதனை வரும். அப்போ அந்த சோதனை வரும்போது தவம் தான் பண்ணணுங்கிறது ஒரு நிலைப்பாடை நம்ம எடுத்துக்கலாம். அந்த சோதனை வரும்போதும் நம்ம அம்பிகையை வந்து அம்பிகை எப்படி வைராக்கியமாக இருந்தாலோ என்ன பண்ணிட்டான்னா, கங்கை நதி வந்து கம்பை நதியாக வருது. அந்த நதியில் இந்த மணல் லிங்கம் வந்து கரையை கரைஞ்சிருமோன்னு பயந்து அதை கழுவி தட்டி படிச்சுக்கிறாளாம். அப்போது பெருமான் வந்து அதிலே குலைந்து தழுவ குழந்தைநாதர்னு அவருக்கு பெயரே உண்டு. அதனால் அவர் மனம் மகிழ்ந்து அம்பிகைக்கு வரம் கேட்குறார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டப்ப அம்பிகையை வந்து சொல்கிறாளாம், எனக்கு ஒன்றும் வர வேண்டாம், எனக்கு உங்களுடைய இடப்பாகத்தம் இடப்பாகத்தில் எனக்கு இடம் வேணும்னு கேட்டப்ப திருவண்ணாமலையில் வந்து அந்த இடப்பாகத்தை கொடுக்குறேன். ஸோ காஞ்சியில் தவம் பண்ணியிருக்கான். இதற்கு ஒரு முன்னாடி ஒரு குறிப்பு இருக்குது. காமாட்சி அம்மன் வந்து மாங்காடுலேயும் தவம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. மாங்காடில் தவம் பண்ணி அதுக்கப்புறம் தான் காஞ்சிபுரத்தில் தவம் பண்ணி அதன் மூலமாக இந்த பேர் பெற்றாள் சொல்கிறாங்க.
இப்போ தவத்தின் முடிவாக பயன் என்ன கிடைக்குதுன்னா சிவபெருமானோட கருணை அந்த நம்மளுக்கு பேர் கிடைக்கிது. இப்போது இந்த தவம்ங்கிறத வந்து சித்தாந்த கருத்துப்படியும் அருளாளர்கள் சொன்ன சித்தாந்த கருத்துப்படியும் திருக்குறள் சொன்ன கருத்துப்படியும் திருக்குறளையும் தவங்கிறதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. அதாவது அறநூல்களில் தவம்னு என்ன சொல்கிறாங்க, சிவநூல்களில் என்ன சொல்கிறாங்கங்கிறது வித்தியாசம் இருக்குது. அறநூல்களில் என்ன சொல்கிறாருன்னா, தனக்கு வரக்கூடிய துன்பத்தை பொறுத்து பிற உயிருக்கு துன்பம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் மெயின் முக்கியமாக சொல்கிறாங்க. ஸோ அற உலகில் நம்ம பொதுவாக பார்க்கும்போது சைவ சித்தாந்தப்படி பார்த்தீங்கன்னா சரியகிரிய யோகங்கிறதான் தவம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த சரியகிரிய யோகம்னா சரியைனா உடலால் செய்கிற தொண்டு, கிரியைனா உடலாலையும் மனசாலையும் செய்கிற தொண்டு, யோகம்னா மனசால் மாத்திரம் செய்கிற தொண்டு. இது ஒன்றுக்கு ஒன்று மேம்பட்டதாக இருக்குது. இது பண்டைய கா பிறவிகளில் இந்த ஆன்மா இந்த சரியகிரிய யோகங்கள் பண்ணாதான் அந்த ஞானம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஞானத்தின் மூலமாக தான் நம்மளுக்கு முக்தி பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது சைவ சித்தாந்த கொள்கை. ஞானம் இல்லைன்னா முக்தி கிடைக்காது அப்படிங்கிறது அர்த்தம். சிவபெருமான் வந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர், ஆனால் முக்தி தரக்கூடிய கடவுள் சிவபெருமான் தான். அம்பிகையும் சிவபெருமான் திருவுருள் சக்தியாக இருந்து சிவபெருமான்கிட்ட தான் சேர்க்கறதுக்கு திருவருள் சக்தி தான் நம்மளுக்கு உதவி பண்ணுது. பெருமானே நேரடியாக வந்து உதவி செய்யாமல் திருவருள் சக்தியாக அம்பிகையின் மூலம்தான் உதவி செய்கிறாங்க. ஸோ நம்ம திருவருளை தான் பிடிச்சிக்கணுங்கிறது இந்த நவராத்திரி விழாவில் நம்ம பார்க்குறோம். இதன் மீள் பார்வையில் பார்க்கும்போது படைத்து காத்து அழித்து ஒடுக்கி அதன் மூலமாக நம்மளுக்கு அம்பாள் வந்து வினைபோகத்தை கொடுத்து அதன் மூலமாக நம்ம ஞானம் கிடைத்து இறைவனை அடைய வேண்டிய ஒரு பாக்கியம் தான் நம்மளுக்கு அம்பாள் உதவி செய்கிறாங்கிறத சொல்லிட்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவ. தன்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகந்தொத்த எந்தாய் போற்றி, பாகம்புனர் ஆனாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலை போற்றி, காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையனை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த வாய்ப்பினை கொடுத்த அரிய வாய்ப்பினை கொடுத்த தர்மதேசனையாவுக்கு என் வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.